கோயில்பட்டிக்குன்னு பெரிய பெரிய சிறப்புகள் இருக்கு, பெரிய பெரிய சிறப்புகள் இருக்கு. தமிழ் இலக்கியத்துக்கு வந்து அள்ளி அள்ளி படைப்பாளிகளை கொடுத்த பூமி இது. கோயில்பட்டி மண்ணிலிருந்து அப்படி பாரதி வந்து அட்டையாபுரத்துலேருந்து வர்றான். இங்கே பார்த்தீங்கன்னா கரிசல் இலக்கியத்தின் பிதாமகன் கு அழகிரிசாமி, கரிசலின் தந்தை, கரிசல் இலக்கிய தந்தை கி ராஜநாராயணன். இதை பார்த்தீங்கன்னா பூமணி, சோதர்ம, தமிழ்ச்செல்வன், கோணங்கி, அவனுடைய தம்பி முருகபூபதி, நவீன நாடக படைப்பாளி, இப்படி உதயசங்கர், இப்படி அள்ளி இன்னும் எத்தனையோ பேர், இன்னும் எத்தனையோ நூற்றுக்கணக்கான எழுத்தாளர்களை, இலக்கியவாதிகளை தொடர்ந்து அள்ளி கொடுத்துக்கிட்டு இருக்கிற பூமி இந்த கோயில்பட்டி. அந்த பூமியில் நான் கிட்டத்தட்ட ஏறக்குறைய 50 ஆண்டு காலமாக என்னுடைய எழுத்து பயணத்தில் அவர்களோடு இணைந்து இரண்டரை கலந்து நான் பயணிச்சுக்கிட்டு இருக்கிற எனக்கு மிக நெருக்கமான உறவினர், ரொம்ப நெருக்கமான உறவினர் எனக்கு என்னுடைய தம்பி. அவர் இப்படி ஒரு எழுத்தாளருங்கிறது எனக்கு இதுவரை தெரியாது, நம்பவே மாட்டேய. அவர் பெண் எடுத்திருக்கிற வீட்டில் தான் என் மகனுக்கு பெண் எடுத்திருக்கு. 12-13 வருஷமாக அப்படி நெருக்கமான உறவுக்காரங்க நாங்கள். ஒவ்வொரு விழாக்கள்லையும் போவோம், சந்திப்போம், அப்படி வந்துடுறது. ஆனால் எனக்கு தட்டிக்கிட்டே இருந்துச்சு மனசில், தட்டிக்கிட்டு நல்ல ஒரு பேச்சாளராக இருப்பார், பேச்சாளராக இருக்கணுமே, எழுத்தாளர் நினைக்கல நான். அப்பப்போ எப்பயாவது வரும், வந்தால் விளையாடும். நல்ல எழுத்தாளர்னு தெரிஞ்சுக்கிட்டேன், இப்போ பேச்சாளர்னு தெரிஞ்சுக்கிட்டேன். எழுத்தாளருங்கிறத இந்த புஸ்தகத்தை வந்த முன்னே எனக்கு இந்த நான் கதை எழுதுறவனா எந்த எழுத்தை எவருடைய எழுத்தை பார்த்தாலும் உள்ளுக்குள்ள அப்படியே ஆராய்வேன். அந்த மொழி அவன் எப்படி ஆள்றான், எழுத்தை ஆள்பவன் தானே எழுத்தாளன். அந்த மொழி எப்படி ஆண்டிருக்கேன், அந்த மொழி நுட்பம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்பேன். எப்படிப்பட்ட எவர் கொடுத்தாலும் சரி இப்போ பிடிக்கலன்னு தூக்கி போட்டேன். ஆனால் இந்த நூல் வந்த உடனே பார்த்தா படிக்க படிக்க ஒவ்வொரு பக்கத்தில் எந்த பக்கத்தை திருப்பினாலும் சரி, இதை தேவர் மகன் சொன்னதை தான் கோட் பண்ணுறாரா அல்லது இவரே சொல்கிறாரான்னு சந்தேகம் வந்துடும் பல இடங்கள்ல. அப்படிப்பட்ட நுட்பமான தமிழ் மொழி அவர்கிட்ட இருக்கு இந்த புத்தகத்தில். வெறுமனே மேடைக்கான பேசலை, ஆழ்ந்த அறிவு, அரசியல் ஞானம், வரலாறு, சமூக பற்று. இன்னும் ஒன்று, நம்மகிட்ட பல பேர் நம்ம இனத்தவர்கள் பல பேர் செய்கிற தப்பு என்னென்னா, தூக்கி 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 வச்சு, அதாவது பிற இனத்தின் மேல் வந்து இதுக கக்கறது.
பகையை கேட்கறது அது வந்து பெரிய விளைவுகளை உருவாக்கும், அது தெரியலை. ஆனால் ஐயா தேவர் மகன் வந்து எப்படி மேடை ஏறினாலே அவருடைய கடைசி தமுக்கம் மைதானத்திலேயே கடைசி மேடையிலேயே அவர் பேசுனது மனித தெய்வங்களே, மனித குலத்தை மனுஷனை தான் அவர் தெய்வமாக பார்த்தாரு. மனுஷரை தான் கடைசி மேடை அவருக்கு இறங்கி வர்றாரு. வந்தவொடனே அரெஸ்ட் பண்ணுறாங்க, அரெஸ்ட் பண்ணி கொண்டு போயிட்டாங்க புதுக்கோட்டைக்கு. அந்த மேடையில் கூட நான் 2 மணி நேரம் மீனாட்சியை தரிசித்துட்டு தான் இங்கே வரணும்னு நினச்சேன். மீனாட்சியை தரிசிக்க போயிருந்தா 2 மணி நேரம் என்னுடைய மனித தெய்வங்கள் இங்கே காத்து கிடக்கும், அதனால இங்கே வந்துட்டேன், தெய்வங்கள் இங்கே இருக்கீங்கள அப்படின்னு பேசினார். அவர் ஜாதியை பேசலை, எல்லோரையும் விட அவன் ஜாதிக்காரன் அவன் தலைவன் சொல்றதை விட கூட அவன் அதை விட வந்து அவர்களெல்லாம் நேசித்த ஒருவர் தான். எப்படி நடந்துச்சு ஆலய பிரவேசம்? ஒரு மனை உரிமையை மட்டுமா வாங்கி கொடுத்தாரு? இல்லை, தானம் பண்ணார். சொத்துக்களை எல்லாம் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு இறைச்சார், வாழ்வாதாரத்துக்கு வழி செஞ்சார். இப்படிப்பட்ட தேவர் மகனை பல புஸ்தகங்கள், எத்தனையோ புஸ்தகங்கள் நான் படிச்சிருக்கேன், அவரை பற்றி படிச்சிருக்கேன். ஆனால் அது மாதிரி தான் இது இருக்குமோ, எது சொன்னதை கேட்டு கேட்டு மறுபடியும் ரிப்பீட் ஆகும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு உள்ளே போனால் சரி, பல விஷயங்கள், பல புதிய விஷயங்கள் உள்ளுக்குள்ள இருக்கு. அவசியம் எல்லாரும் படிக்க வேண்டிய நூல் அது. ஒன்று, இந்த மேடையில் நின்று கொண்டு அந்த தேவர் மகனை பேசுறதுக்கு எனக்கு தகுதி இருக்கா? அவரையெல்லாம் அணுக முடியாது, லேசாக யாரும் அணுகிட முடியாது. இப்போ போனவுடனே ஐயாவுக்கு மாலை ஓட என்னை கூட்டிகிட்டு போனாங்க, தேவர் சிலைக்கு மாலை போட கூட்டிகிட்டு போனாங்க. போய் கிட்ட நிற்கிறேன், எனக்கு அப்படியே அதிருது அதிருது, தொட பயமாக இருக்குது, கண்ணில் கண்ணீர் வருது எனக்கு. மனுஷனா வாழ்ந்தார் அவரு. மனுஷ உருவில் தெய்வம்னு வெற்று வார்த்தை இல்லைங்க, தெய்வமா வாழ்ந்தவர். இது வந்து ஒரு இனப்பட்டில ஜாதியில் பிறந்ததுனால நான் பேசுகிறேன், நான் எல்லாம் அறிஞ்சு அறிஞ்சு பேசுகிறேன் நான். இன்னொன்று, தகுதி இருக்கான்னு கேட்டேன் இல்லையா, எனக்கு இந்த தகுதி இருக்கா அவரை பற்றி பேசுகிறதுக்கு? அவருடைய அரசியலை, அவருடைய ஆன்மீகத்தை, அவருடைய ஆன்ம பலத்தை தொட்டு எல்லாரும் பார்த்துட முடியாது, யாரும் நெருங்கிட முடியாது. அப்படிப்பட்ட ஒரு தெய்வம் அவர். அவரை பேசுறதுக்கு வேல்ராமூர்த்தி தகுதி இருக்கா? இருக்குன்னு நினைக்கிறேன். எங்கள் அப்பாவை ஐயான்னு சொல்லுவேன் நான். ஐயா வெளிச்சாமி தேவர் வையண்ணா. எங்கள் அப்பாவுக்கு முத்துராமலிங்க தேவர் வந்து 10 வயசு இளமை. 1898 எங்கள் அப்பா பிறக்கிறாரு. 1908 ஐயா பிறக்கிறார். 10 வருஷம் மூத்தவர் எங்கள் அப்பா. அவர் 2 பேரும் மச்சின முறை.
பசும்பொன் பெருநாழி ஒரு 8-10 மைல் தான் எங்கள் ஊருக்கும் அவங்களுக்கும், அவ்வளோ நெருக்கமான ஊர். இவரும் போகிற எங்கள் ஐயா அந்த காலத்தில் பசும் இதில் மதுரையில் படிச்சிருக்காரு. ஐயாவும் பசுமலையில் படித்தார், யூசி ஸ்கூலில் படித்தார், இப்படிலாம் இருக்குது. இதில் இவர் அவர் காலங்களில் வந்து 2 பேர் வந்து அப்படி இருந்தது. இவர் வந்து தேசிய அளவுக்கு போயிடுறார், உள்நாட்டுக்குள்ள வேணா பல, அதாவது ஐயா முத்துராமலிங்க தேவர் வந்து கமுதிக்கு எப்பயாவது வருவாராம். வந்த அந்த ஆப்பநாடு மறவர் சங்கத்தில் கூட்டம் கூடுமா. அந்த நாட்டு பஞ்சாயத்தில் அவர்கிட்ட வந்து உட்காருவாங்களாம். ஏதாவது வீட்டு பஞ்சாயத்து, அந்த பஞ்சாயத்து, பொண்ணு பஞ்சாயத்து, மாப்பிள்ளை பஞ்சாயத்தெல்லாம் வந்து உட்காந்தவொடனே கேட்பாராம். ஒரு ஆள் எந்திரிச்சு சொல்லுவா, பிராத வச்ச உடனே, இந்த பிராத பெருநாள் வேணாட்ட போச்சா அப்படிம்பாராம். ஆமையான எந்திரி போயிரு, பெருநாளி வேயண்ணா தீர்க்க முடியாத பஞ்சாயத்தை நான் தீர்க்க முடியாது, எந்திரிட்டான். அந்த அளவுக்கு ஐயா அவர் அவ்வளவு உறவினர்கள் நெருக்கமானவர். இவர் ஒரு வகையில் அவர் ஐயா வந்து தேசிய அளவுக்கு இப்போ உலக அளவுக்கு போன தலைவர் அவர். இதில் எனக்கு என்ன தகுதி இருக்குன்னா, எனக்கு ஒரு 6-7 வயசு இருக்குன்னு நினைக்கிறேன். ஐயா வர்றார் பெருநாளைக்கு, எங்கள் ஊருக்கு வர்றார். எங்கள் அப்பா தான் ஏற்பாடு, அந்த கூட்டத்துக்கு ஏற்பாடு. எவருக்கும் எவருக்கும் கிடைக்காத பாக்கியம் பெற்றவன் நான். 6-7 வயசு இருக்கு. கூட்டம் அந்த காலத்தில் அவங்களுக்கு தெரியும், மூத்தவங்களுக்கு தெரியும். வர்றாருன்னா தேவர் மகன் வர்றாருன்னா அந்த நாட்டில் இருக்கிற வண்டியை, தட்டு வண்டி, மாட்டு வண்டி, சே ஏ ஏன்னு வருவேன். 8 திக்கிலிருந்து நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான மாட்டு வண்டிகளை வந்து கூட்டிடுறான். அது சினிமா கட்டப்பட்டல, நாங்கள் சினிமா கட்ட வச்சிருந்தோம், சினிமா கட்டப்பட்டல அந்த கூட்டம் நடக்கும். அந்த மேடையில் ஐயா சொல்லியிருக்காரு, ஏய் தேவர்மயன் அவர் மேடையில் உட்காந்துருப்பார், இந்த மாலையை அவர் கழுத்தில் போடு அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஐயா வந்து உட்காந்துருக்காரு சேரில், அப்படி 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 உட்காந்துருக்காரு. எங்கள் ஐயா இருக்கார், 2 பேரும் மேடையில் இருக்காங்க. என்னை தூக்கி மேடையில் விடுறாங்க. மைக்கை பார்த்துட்டு கத்துறேன், எங்கள் ஐயா வாழ்க, எங்கள் ஐயா வாழ்கன்னு கத்துறேன், எங்கள் ஐயா வாழ்கன்னு நான் கத்துறேன், எங்கள் ஐயா வாழ்க, எங்கள் ஐயா வாழ்கன்னு கத்துனோடனே பதறி போய் கூட்டம் ஒன்று பதறிச்சு, சிரிச்சிருச்செல்லாம். சிரித்த உடனே எங்கள் ஐயா ஓடி அந்த பதறி, ஐ தேவரமே வாழ்ன்னு சொல்கிறா அப்படிங்கிறாரு. இவருங்க இப்படி உட்காந்துருக்காரு, அண்ணனுக்கு தெரிய அப்படி உட்காந்து அந்த முடி கிடக்கும். உட்காந்து நிமிர்ந்து பார்த்தாரு. என்னுடைய குற்றப்பரம்பரை நாவலில் எழுதுவேன் நான். குற்றப்பரம்பரை நாவலில் எங்கள் ஐயா, அதாவது அந்த மெயின் கேரக்டர் வேறு, நாங்கள் ஐயா பாரு, எங்கள் அப்பா வரத்தை வச்சேன். அந்த கேரக்டர் வந்து இன்ஸ்பெக்டர் வெக்டர் வந்து கூப்பிட்டு விட்டுருப்பான், இந்த கொம்புதில் வாணி அப்படின்னு. இவர் போவார். போன உடனே அப்படி ஒரு டேபிள் போட்டுங்க, welcome சாத்துவார். அந்த டேபிளில் சாத்திட்டு அப்படி உட்காந்துருப்பார். மிஸ்டர் விஎன்னா உங்களுக்காக தான் இங்கே கச்சேரி வச்சுருக்கோம். எதுக்கு? இல்லைங்க, களவு கொலை கொள்ளையெல்லாம் நடக்குதான், அதை தடுக்கிறதுக்காக வந்திருக்கேன். அப்படியா? அதை நீங்கள் வெட்டணும். விட்டுட்டா நாங்கள் என்ன பண்ணோம், எங்களுக்கு வேறு தெரியாதே அப்படின்னு இப்படி போவோம். மேஸ்டர் வியன்னா அப்படி, ஆய் என் பேரை சொல்லக்கூட உனக்கு வயசு பத்தாது அப்படின்னு welcome கொடுத்துட்டு எந்திரிப்பார். எந்திரிச்சு ஓட்டு கொட்டக போலீஸ் ஸ்டேஷன், அந்த காலத்து போலீஸ் ஸ்டேஷன் கச்சேரி, அந்த வீட்டு அந்த கச்சேரியிலேருந்து welcome போட பட்டி இறங்கி இப்படி போவார். வேணாம் போனால் அப்படி நடந்து போகிறாரு. இவன் பாருங்க, வெள்ளைக்கார அதிகாரி பார்க்குறேன், ஆத்தாடி என்னடா இப்படி ஒரு ஆளா அப்படின்னு பொண்டாட்டிட்டு போய் சொல்கிறேன். மேரிட்டு போய் வீட்டிலே சொல்லுவேன், என்ன விக்டர் ஒரு மாதிரி அவர், மேரி இந்த ஆளையா கொள்ள வந்த நம்ம பாரு, அந்த வேயன்னா welcome போட அந்த படி வாசல்ல இறங்கி போற போது வெட்டி சிதறும் மின்னலாய் அவர் போற போது சிங்கம் தோற்று போகும். நடந்து போற அந்த ஸ்டைல் வந்து சிங்கம் தோற்று போகுங்கிற அங்கே போய் பொண்டாட்டிட்டேன். அப்படி அதில் சொல்லுவேன், வேயன்னா கழுத்தில் விழும் மாலையை வாங்கக்கூட கவிழாத தலைன்னு எங்கள் ஐயா பற்றி எழுதி நான். கழுத்தில் விழும் மாலையை வாங்கக்கூட கவிழாத தலை, இப்படி தான் நிற்கும், இப்படி தான் நிற்கும். இந்த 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 இதை எப்படி தெரியுமா அண்ணா, எல்லாரும் பார்த்துருப்பீங்க, பர்மாவுக்கு ஐயா போவாங்க. போன இடத்துல பெரிய வரவேற்பு. அங்கே உள்ள இதை இவங்கெல்லாம் வந்து பெரியவங்கெல்லாம் வந்து மாலை போட வர்றாங்க. மாலை போட்டால் பாருங்க, இங்கே வாங்க, இப்படி தான் நிற்கிறாருங்க, இப்படி வாங்கலைங்க, பார்த்துருக்கீங்களா? இப்படி வாங்கலை அவர், தலையை கவுத்து மாலையை வாங்கலை அவர். கழுத்தில் விழும் மாலையை வாங்கக்கூட கவிழாத தலைன்னு எழுதுனேங்க. அதை நினச்சி எங்கள் ஐயாவுக்கு எழுதினேன் குற்ற பரம்பரையில். என்ன இப்படிப்பட்ட தேவருமே உட்காந்துருக்காரு. எங்கள் ஐயா வாழ்கன்னு கத்துறேன், எங்கள் அப்பா ஓடி, எங்கள் ஐயா ஓடியாந்து பார்த்தேன், தேவருமே வாழ்றேன்னு வாழ்குன்னு சொல்கிறான்னு சத்தம் போடுறாரு, அடிக்க வர்றாரு. இவர் நிமிந்து பார்த்தாரு, இப்படின்னாரு. என்ன பதறி பதறி போகிறேன். 6-7 வயசு பையன் நான். 6-7 வயசு வேலராமமூர்த்தி குட்டி பையன்ட்ட தலையக்கு வந்து மாலையை வாங்கினார். இந்த பாக்கியம் யாருக்கு கிடைக்கும்? என்ன அந்த பாக்கியம் பெற்றவன் நான். அதனால தேவர் மகனை பற்றி பேசுறதுக்கு எனக்கு தகுதி இருக்கும். எனக்கு மற்ற எல்லா விஷயத்தையும் விட்டுருங்க, உறுத்துற விஷயம் டைம் நிறையா கொஞ்ச நேரத்தில் முடிச்சிடறேன். உறுத்து, அதாவது அவர் நினைக்கிற போதெல்லாம் அவர்கிட்ட இருக்க இந்த விவேகமற்ற வீரம் முட்டாள்தனம், வீரமற்ற விவேகம் கோழைத்தனம் அப்படின்னு வாசகம் இருக்கு இல்லையா? இதை நினைக்கிற போதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மனுஷனுக்குங்க, ஒரு எந்த தலைவனுக்கும், எந்த தலைவனுக்காவது செத்து, அதாவது உலகம் எத்தனை தலைவனை பார்த்துருக்கு, எத்தனை புரட்சிக்காரனை பார்த்துருக்கு, லெனினை பார்த்துருக்கு, மாசித்துங்க மாவோவை பார்த்துருக்கு, சேகுவாராவை பார்த்துருக்கு, புரட்சிக்காரர்களாக எத்தனை தலைவர்கள் உலகத்தில் இருக்காங்க. அந்த எந்த தலைவனுக்காவது, எந்த தலைவனுக்கு இன்னைக்கு தமிழ்நாட்டில் இந்தியாவில் எடுத்துங்க, எத்தனை தலைவன் செத்தான், எந்த தலைவனுக்காவது 63ல சாகுறாருங்க, 63வது வருஷம் சாகுறாரு, 2024 64 வருஷம் 65 வருஷம், வருஷா வருஷம் அக்டோபர் 30ஆம் தேதி லட்சக்கணக்கான பேர் கூடுறாங்க, ஆயிரக்கணக்கான மொட்டை போடுறாங்க, ஆயிரக்கணக்கான முளைப்பாரி, ஆயிரக்கணக்கான பால்குடம். எந்த தலைவனுக்கு கூடுமா? தூண்ட முடியுமா? யாராவது தூண்ட முடியுமா? அவர் எப்படி வாழ்ந்திருக்கணும்? எப்படி வாழ்ந்திருந்தால் இப்படி இழுத்திருப்பார். அத்தனை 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 சாலைகள் அன்னைக்கு பசும்பொன் நோக்கி இருக்க, அத்தனை சாலைகளும் அரசாங்கம் பயப்படுத. இப்படி எந்த தலைவனுக்கு அது உண்டா? 63 ஐயா செத்து போறார், எனக்கு 10 வயசு. பார்த்தீங்கன்னா அந்த வருஷம் அக்டோபர் மாதம் ஆகுறாரு. இது வறண்ட, நான் இந்தியாவிலே வறண்ட பூமி ராமநாதபுரம் முதுகுளத்தூர். அந்த வருஷம் அவர் செத்த வருஷம் பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர் அத்தனை இந்த தாலுகா, முதுகுளத்தூர் தாலுகா முழுக்க நல்ல மழை, எல்லா கம்மாயிலும் பெரிய கிடக்கு, எல்லா கம்மாயிலும் பெரிய கிடக்கு. ஐயா செத்துட்டாரு செத்துட்டாரு தகவல் ஒன்று டவுசரை போட்டுக்கிட்டு சின்ன பிள்ளைல நாங்கள் கூடி எங்கள் ஊருக்கும் பசும்பொனுக்கும் 12 மைல் குறுக்க விழுந்து வர்றான் தண்ணிக்குள்ள. பம்மனந்த கம்மாய்க்கெல்லாம் நீச்சடிச்சு போகிறான், நீச்சடி கம்மாயில் நீந்தி கீந்தி போய் பசும்பொண்ணு போகிறான். ஏங்க குமிஞ்சிட்டாங்க பசும்பொண்ணு. இங்கேருந்து நாங்கள் ஏதோ ஒரு இப்போ ஞாபகம் இல்லை எனக்கு, ஏதோ ஒரு பாதையில் போகிறோம் ரோட்டில், பசும்பொண்ணுக்கு அந்த சாலையெல்லாம் பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கான பேர், லட்சக்கணக்கான செருப்பு வந்து கிடக்கு ரோட்டில். என்ன நெருங்க முடியல. சின்ன பையன் போகிற வழியில் கோட்டை மட்டுக்கிட்ட போகும்போது எங்கள் மாமா ஒருத்தர் சைக்கிளில் வந்து அவர் ஏற்றிட்டு வந்துட்டார் ஊருக்கு, உள்ளே போடல இல்லை பசும்பொண்ணுக்கு. அப்படி அவர் இறந்த நாளன்று போய் பசும்பொன் மண்ணை மிதித்த பாக்கியம் எனக்கு உண்டு. இவர் நினைக்கிற போதெல்லாம் என்னென்னா, சொல்ல வேண்டியதில்லை, பிரச்சாரம் பண்ண வேண்டியதில்லை. ஏன்னா ஒரு சின்ன பார்வை தான், பார்வை கூட இல்லைங்க, ஒரு மூச்சு, அவர் மூச்சு காத்துப்பட்டா போதும். உதாரணத்துக்கு 1935வது வருஷம் அண்ணனை வச்சுக்கிட்டு இந்த வருஷ காலக்கிரமத்தை பேச பயமாக இருக்குது, கூட குறைய பேசி விடுவேன். என்ன இது உண்மை இல்லை, இது இல்லை, உண்மையிலேயே அண்ணனை வந்து அவரை காக்கணும். நம்ம இனத்தவர்கள்லாம் கூடி அண்ணனை காக்கணும். 1935 சாயல்குடியில் இருக்கார் தேவர்மையன். விருதுநகர் முத்துசாமி ஆசாரி அங்கிருந்து தகவல் கொடுக்குறாரு. காமராஜ் விருதுநகரில் 7வது வார்டில் போட்டியிடுற காமராஜை கொண்டு போய் நீதி கட்சிக்காரங்க கொண்டு ஒழிச்சு வச்சுட்டாங்க. இதில் எல்லாம் பல கதைகள் உங்களுக்கு உண்டு. எதுக்கு சொல்ல வருங்க அப்படி சொல்கிறேன் நான். வருது அப்படியா இங்கே இப்படி ஒழிச்சு வச்சுட்டாங்க அப்படின்னா உடனே நான் விருதுநகருக்கு வர ஒரு மீட்டிங் ஏற்பாடு பண்ணுங்கிறார். தேசபந்து மைதானத்தில் மீட்டிங் விருதுநகரில். ஏறுறார், மேடை ஏறுறாரு, சொல்கிறார். மேடை ஏறினவுடனே சொல்கிறாரு, எனது கட்சி தொண்டன் காமராஜை வந்து இங்கே உள்ள நிதி கட்சிக்காரர்கள் வந்து கொண்டு போய் ஒழிச்சு வச்சுக்கிறதாக கேள்விப்பட்டேன். நான் மேடையில் பேசி முடிச்சு இறங்குறதுக்குள்ளே இந்த மேடைக்கு காமராஜ் வரணும். வரலைனா இங்கே உள்ள நீதி கட்சிக்காரங்கள்லாம், அப்புறம் ராமசாமி நாடார் நிற்கிறார், we. Ramasamy Nadar நிற்கிறார் நீதி கட்சி சார் உள்ள. வரலைனா நீதி கட்சிக்காரங்கள்லாம் விருதுநகருக்குள்ள இரும்பு கவசம் போட்டு தான் நடக்கணும். நான் எந்த உத்தரவாதம் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு ஒரு 1.5 மணி நேரம் பேசுகிறாருங்க. 1.5 மணி நேரம் பேசி பேசி முடிக்கிறாரு காமராஜர். காமராஜ் மேடைக்கு வந்தாரு. என்ன இந்த அரண் எந்த தலைவனுக்கு அது உண்டா? அவர் யாருக்கு என்ன பண்ணாருங்க? அவர் யாருக்கு என்ன அள்ளி கொடுத்தாரு? எந்த பென்ஷனை வாங்கி கொடுத்தாரு? எந்த உங்களுக்கு ரேஷன் கடை அரிசி வாங்கி கொடுத்தாரு? ஓட்டு காசு கொடுத்தாரா? ஆ, ஒன்று. இங்கே அண்ணன் வாய்ப்பூட்டு சட்டம் வந்து செல்லசாமி செல்லமுத்தவர் இளஞ்சிமூர் அந்த இதுதானே டிஸ்ட்ரிக்ட் போர்டு, ஜில்லா போர்டு 36 ஜில்லா போர்டு தலைவராக தேவர்மை நிற்கிறாரு. ஏற்று வந்து இளஞ்சம்பூர் செல்லமுத்தவர் நிற்கிறார். பயங்கரமாக என்ன, அவங்க நீதி கட்சி, இவங்க காங்கிரஸில் நிற்கிறார். நீதி கட்சி வந்து ஆளும் ஆங்கிலேய அரசுக்கு சப்போர்ட்டாகவே இருக்குது. அவங்க அனைவரும் இவங்க அரசியல் நடத்திக்கிட்டு இருக்காங்க நீதி கட்சிக்காரங்க, பெரியார்லாம் அதில் இருந்தவர். என்ன இப்படி இவர் வந்து தோற்று போனால் அது ராமநாத ராஜாவுக்கு இப்போ பெரிய சேதுபதிக்கு தலைகுனிவு, விடக்கூடாது முத்துராமலிங்கத்தேவரை அப்படின்னு பெரிய நெருக்கடி கொடுக்குறாங்க. இவர் போராடமெல்லாம் மக்கள் கூடுறாங்க, வாய்ப்பூட்டு சட்டம் போடுறாங்க. வாய்ப்பூட்டு சட்டம் சொன்னாங்க இல்லையா, வடக்க வந்து லோகமானிய பால கங்காதர திலகருக்கு வாய்ப்பூட்டு சட்டம் போட்டான். இவர் தெற்க வந்து முத்துராமலிங்கத்தேவர் தான் போட்டது. வாய்ப்பூட்டு சட்டம் போட்டாங்க. நல்லா கவனிங்க.
சரி வா, பேசத்தானே கூடாது அப்படின்ட்டு வண்டியில் ஏங்க இப்படியே ஒவ்வொரு ஊராக அப்படி போகிறாருங்க, பேசாமல் போகிறாரு. யோசிச்சு பாருங்க, ஒரு மனுஷன் அப்படி போயிட்டு வந்துட்டாரு, ஓட்டு கேட்கலங்க, ஜெயிக்கிறாரு. என்ன அரண்? ஆ? ஆலய பிரவேசம் 1939 ஜூலை 2, ஏன்னா ஜூலை 8 எட்வர்டு ஹாலில் அங்கே காந்தி அனௌன்ஸ் பண்ணிட்டாரு, தாழ்த்தப்பட்ட மக்களையெல்லாம் ஆலய கோயில் பிரவேசம் பண்ணணும் அப்படின்னு சொன்ன உடனே இங்கே கூட்டம் கூடுறாங்க. எட்வர்டு ஹாலில் கூடுறாங்க. ராஜகோபாலாச்சி வர்றாரு, எம்என் சுப்பராயன் வர்றாரு, எல்லாம் இருக்காங்க, எல்லா காங்கிரஸ் தலைவர் இருக்காங்க, வைத்தியநாதர் இருக்கார், எல்லாம் இருக்காங்க. அப்போ யார் போனால் மீனாட்சி பட்டர்கள் வந்து போட்டு தள்ளிடுவேன் அப்படின்னு அங்கே பயங்கரமான ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கு, உள்ளே நுழைஞ்சா போட்டுறதுன்னு. இந்த மிரட்டல் ஒவ்வொரு பேசுகிற ஒவ்வொரு தலைவருமே போனோம்னா பெரிய ஆபத்து இருக்குது, உள்ளே நுழைய முடியாதுன்னு எல்லா தலைவரும் பேசுகிறாங்க, எல்லா தலைவரும் பேசுகிறாங்க. மூதறிஞர் இல்லையா ராஜாஜி? அவர் உருமா கட்டி விடுறாரு. நமக்கு பசும்பொன் சிங்கம் இருக்கிற போது நமக்கு என்ன கவலை? பசும்பொன் சிங்கம் இருக்கிற போது என்ன கவலை? மீனாட்சி அம்மன் கோயிலுக்குள்ள தாழ்த்தப்பட்ட மக்களை கூட்டிகிட்டு போகிறது அவர் பொறுப்படுத்துக்கிறாரு, இவரா அவர் பொறுப்படுத்துக்கிறாரு, அவரால் மட்டும்தான் முடியும். அந்த உத்தரவாதத்தை அளிக்க பசும்பொன் தேவர் அவர்களை பேச அழைக்கிறேங்கிறார். வர்றாரு, சொல்றார், அரண்களாலும் தூண்களாலும் நிற்கிற அந்த மீனாட்சி அம்மன் கோயில் போல் இந்த மக்களால் தான் நம்மளுடைய அரசியல் நிற்குது. ஏன்னா அந்த மக்களை உள்ளே அழைச்சிட்டு போய் திரும்ப போய் அவங்க ஊரில் கொண்டு வீட்டில் விட்டுட்டு வர்றவரை அதுக்கு நான் பொறுப்பு அப்படின்ட்டு உள்ளங்கை சீட்டு தானாங்க. உள்ளங்கை அளவு சீட்டுங்கிட்டு முதுகுளத்தூர் கமுதி உசிலம்பட்டி பக்கம் போச்சான். வந்துட்டாங்களாம் வண்டி கட்டி welcome அருவாளோட ஒவ்வொருத்தரும் பட்டா திரண்டு வர்றாங்க. வந்து மீனாட்சி அம்மன் சுவர் இருக்கு இல்லையா, மதில் சுவர், மதில் சுவரில் ஒவ்வொருத்தரும் பிடிக்கிறான் வெல்கம்போட. ஒவ்வொரு கழுத்து ஒவ்வொரு தூண்லையும் நிற்கிறானா. அங்கேருந்து ஊர்வலம் புறப்பட்டு வர்ற இடத்துல இருந்து கோயில் வர 10 அடிக்கு ஒருத்தர் நின்னானா. பயிற்சி பெற்ற இராணுவம் போல் நின்னானா. பயிற்சி பெற்ற இராணுவம் போல் ஒவ்வொருத்தன் welcome போட்டு இருக்கான். இப்படி நின்னாலும் எந்த பற்று வருவேன், கிட்ட வருவானே எவனாவது? என்ன பாருங்க, அவ்வளோ பேரையும் கூட்டி போனேன். ஆலய பிரவேசம் பண்ணிட்டு திரும்ப திரும்ப போகிறாங்க. இந்த வந்தாங்கல்ல வண்டி கட்டி ஆயிரக்கணக்கான பேர், welcome பருவாளோட குவார்டர் வாங்கி கொடுத்தாரா, பிரியாணி வாங்கி கொடுத்தாரா, காசு கொடுத்தாரா, செல்லில் கூப்பிட்டாரா, டிவி இருந்துச்சா? திரும்ப அந்த மக்களையெல்லாம் தாழ்த்தப்பட்ட மக்கள்லாம் அவன் ஊருக்கு கொண்டு போய் அவன் வேணா கலைஞ்சு போகிறானா, அவன் வேணா வண்டி கட்டி இவங்களை கூட்டிகிட்டு ஒவ்வொருத்தர் வீட்டில் விட்டு போகிறானா. இது யாருக்கு நடக்கும்? இந்த அரண் யாருக்கு இருந்துச்சு, இப்போ யாருக்கு இருக்கு?
புதுக்கோட்டை இமானுவேல் கொலை வழக்கு தீர்ப்பு நாள், தமிழ்நாடே தென் தமிழ்நாடே கூடி கிடக்கு. தீர்ப்பு சொல்ல போகிறான், என்ன என்ன தீர்ப்பு வரப்போதுன்னு அங்கே நாடே கூடி கிடக்கு, கூடி கிடக்கு. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவர் அந்த வழக்கு நடந்த விஷயத்தெல்லாம் கிருஷ்ணசாமி ரெட்டியார் சொல்லுவார். ஏங்க, அவர் மேலே கொலை குற்றம் கொலை குற்றவாளியாக அவர் வந்து கோர்ட்டுக்கு வர்றாரு. கிருஷ்ணசாமி ரெட்டியார் அரசு வக்கீலாக இவருக்கு எதிர்த்து வாதாடுறவர். அவர் பின்னாடி சொல்கிறார், எல்லாம் பார்த்துருப்பேன், அண்ணனுக்கு தெரியாது இல்லை. இது வருவாராம் 9-10 மணி கோர்ட்டுன்னு வைங்களேன், வருவாராம். அவருக்குன்னு ஒரு சேர் போட்டிருப்பாங்களாம். சேரில் வந்து இப்படி உட்கார வரும், சம்மணம் போட்டு உட்கார வரான். இடையில தண்ணி குடிக்க மாட்டாராம், ஒரு எதுக்கும் போக மாட்டாராம். சாப்பாட்டுக்கு ஒரு மணி நேரம் விடணும், அப்பயும் போக மாட்டாராம். சாயங்காலம் 5 மணிக்கு கோர்ட்டு கிளையும்ல, அப்போ தான் எழுந்திருப்பாராம். யோகா பண்ணுறாரா அல்லது வந்து சயனத்தில் இருக்கிறாரா, கூடு விட்டு கூடு பாஞ்சிருக்காரா அப்படின்னே தெரியாதான். அவராட்டுக்கு என்ன நடக்கு என்ன வாதாடுறாங்க காதுலயே வாங்க மாட்டாரா. தீர்ப்பு வருது. அண்ணன் சொன்ன மாதிரி அவரை வந்து கொலை குற்றம் சாட்டியிருக்காங்க. அவர் குற்றவாளியா என்று சந்தேகப்படம் கூட இடமில்லை அப்படின்னு தீர்ப்பு சொல்றாங்க. தீர்ப்பு வெளியே வருது, புதுக்கோட்டை அலறுது. இன்னும் ஒன்று தெரியுமா, அவர் விடுதலை ஆகணும்னு சொல்லி பல நாள் பல பல மாதம் பல சில வருஷங்கள் வந்து தாடி வளர்த்தவன் பட்னியா கிடந்தவன் இருக்கான். தாடி வளர்த்தவன் பட்னியா கிடந்தவன் இருக்கான். இன்னமும் எங்கள் பக்கம், இன்னமும் கமுதி பக்கம், எங்கள் ஊரை பக்கம் பார்த்தீங்கன்னா முத்துராமலிங்க சாகலைன்னு சொல்லிட்டு தரேன் நிறைய பேர். ஆமாம், நேதாஜி சாகலைன்னு சொல்கிற மாதிரி முத்துராமலிங்கத்தேவர் சாகலைன்னு நிறைய பேர் சொல்லிட்டு தரேன். எங்கள் மாமா செல்லக்குமார் தருன்னு ஒருத்தர் இருந்தார். அவர் தேவர் பக்தன். என்ன வருஷா வருஷம் ஒரு வருஷம் தாடி வளர்த்து 30ஆம் தேதி போட்டுருவார், போய் மொட்டையை போடுவார். அவர் வீட்டில் ஒரு படம் வச்சுருக்கார். இப்படி உட்காந்துருப்பார், அது தேவர் நிஷ்டையில் இருக்கிற மாதிரி சம்மணம் போட்டு உட்காந்துருப்பார். அவர் நெஞ்சில் பார்த்தீங்கன்னா முத்துராமலிங்கத்தேவர் படம், இந்த அனுமார் ராமரை வச்சுருப்பார்ல, அப்படி இல்லை. இப்படிப்பட்ட புகழுக்குரிய, பேசிக்கிட்டே இருக்கலாம், பேசிக்கிட்டே இருக்கலாம். இப்படிப்பட்ட புகழுக்குரிய ஆண்மை மிக்க ஆளுமை மிக்க ஒரு ஆன்மீகவாதி அரசியல்வாதி உலகத்தில் உண்டா? உலகத்தில் உண்டா? நம்ம பெருமை கொள்றதுல என்ன தப்பு? நான் கூட நம்ம என்னுடைய ஆரம்ப காலம் வந்து ஒரு கம்யூனிஸ்டை வளர்ந்தவன், கம்யூனிஸ்ட் இயக்கத்திலிருந்து வளர்ந்தவன். அந்த அறகுறை கம்யூனிஸ்ட் ஞானம் ஒன்று இருக்குல்ல, அதை அவங்க நமக்கு சொல்லிக் கொடுத்த வகையில் பூரா தேவரா ஒரு ஜாதியவாதி அப்படிலாம் நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன்.
கொஞ்சம் அப்படி பட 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 பார்த்தீங்கன்னா ஒரு சிடி, இப்போ இந்த டேப்பு, இதில் பொள்ளாச்சியில் பொள்ளாச்சி மகாலிங்க கூட்டி கொண்டு சக்தி பீட சபையில், ஆமாம், அந்த சபையில் வந்து ஐயா பேசுகிற ஒரு உரை கேட்டேங்க. மணிப்பிரவாகமாக உருளுது தமிழ், அந்த குரல் அந்த இது நாதமாக உருளுது. இன்னொன்று, அவர் இந்த பரமஹம்சர், விவேகானந்தர் அந்த ரேஞ்சில் தான் யோசிச்சவர். நான் ராமநாதன், நான் தேவர், நான் மறவன், முதுகுளத்தூர், இந்த சோழி இல்லை அவர்கிட்ட, இந்த சிந்தனை இல்லைங்க அவர்கிட்ட. அது ஒரே விஞ்ஞானத்தையும் மெஞ்ஞானத்தையும் இணைச்சி பேசுகிறார். அப்படிப்பட்ட எல்லா மக்களையும் பாகுபாடற்று, ஏன்னா இன்னைக்கு இருக்கிற இந்த 1957 கலவரம் இருக்கு, அதுக்கு பின்னாடி இன்னைக்கு இருக்கிற இந்த சமூக அவலம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் அவர் நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டார், நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டார். நம்மெல்லாம் நினச்சா அவ்வளோ வேதனையாக இருக்குது. என்னுடைய குற்றப்பரம்பரை நாவலே களவு பற்றிய நாவல் அல்ல. இரண்டு சமூகமாக 57 கலவரத்துக்கு முன்னாடி இரண்டு சமூகம் எவ்வளோ ஒத்துமையாக இருந்து சொல்கிற நாவல் தான். அதுதான் எப்படி ஒரு தாயின் முளைப்பால் உண்டு இவன் வளர்ந்தேன், அவன் வந்து அப்பன் பிள்ளையா அண்ணன் தம்பியா இப்படி வாழ்ந்த சமூகம் அது. இடையில ஒரு அரசியல் காரணம் வந்து பிரிச்சிருச்சு. பிரித்து தென் மாவட்டங்களை தீயா பற்றி எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. இந்த தீயை அணைக்க வேண்டிய பொறுப்பு தான் இருக்கு. தீயை நம்ம பெருக்கக்கூடாது. இரு சமூகமும் ஒற்றுமைக்கான அதைத்தான் நம்ம தலைவர்கள்லாம் அதற்கான வழிகளை கொஞ்சம் யோசிக்கணும். இந்த நூல் வெளியீட்டு விழா மூலமாக அந்த வேண்டுதலை நான் வச்சுக்கிறேன். அதோடு ஐயா முன்னாள் அமைச்சர் அவர்கள் சொன்னபடி இந்த மேடையில் ஒரு பெரிய முக்கியமான அறிவிப்பு வந்திருக்கு. அண்ணனை விஜயகுமார் அண்ணனோடு சேர்த்து இந்த நூலை அவசியம் வந்து தமிழ்நாடு எங்கும் நூலகங்களில் கொண்டு போய் கட்டாயம் வைக்கணும். இது ஒரு சாதாரண, நீங்கள் நினச்சிங்கன்னா, நீங்கள் ரெண்டு பேரும் நினச்சிங்கன்னா சாதாரண விஷயந்தான். ஏன்னா இன்னொன்று, இந்த நூலை வந்து எந்த அரசு அதிகாரியும் மறுக்க மாட்டேன், எந்த அரசு நிறுவனங்களும் மறுக்காது. இதை கொண்டு போய் வைக்கணும், அவசியம் வைக்கணும். அது மட்டுமல்ல, நூலகங்கள் மட்டுமல்ல, எல்லா இல்லங்களுக்கும் போய் சேரணும். நம்ம ஆளுங்க படிக்க மாட்டேங்க படிக்க மாட்டேங்கன்னு சொன்னாங்க இல்லையா? எனக்கு என்னுடைய சொந்த அனுபவம், என்னைய இன்னமும் நம்ம அத்தனை பேரும் வந்து என்னை நடிகனாக தான் பார்க்குறேன். என்னை எழுத்தாளனா தெரியாது. 45 வருஷமாக நான் கதை எழுதிக்கிட்டு இருக்கேன். நான் எழுதின குற்றப்பரம்பரை எத்தனை பேர் படித்தான்? நான் எழுதின பட்டத்தை எத்தனை பேர் படித்தான்? அவன் மருமை இருக்கார் வெள்ளப்பாடி. என்ன, நான் எழுதின குருதியாட்டத்தை எத்தனை பேர் படித்தான்? அரியநாச்சி எத்தனை பேர் படித்தான்? அரியநாச்சி வந்து ஆப்ப நாட்டு கலசாமி இத்தனை பேர் இங்கெல்லாம் வந்திருக்கீல. கோயில்பட்டிக்கும் இங்கிட்டு கயத்தாருக்கும் திருநெல்வேலிக்கும் இங்கிட்டு கம்பத்துக்கும் போயிருக்கீல்ல. ஆ, உங்களுடைய பூர்வீக வேர் அங்கே இருக்கு. அரியநாச்சி ஆப்பனூரில் இருக்கு, ஆப்பனூரில் இருக்கு. நீங்கள் அங்கேருந்து வந்தாலும் எல்லாரும் மைக்கிற பல்வேறு காரணங்களுக்காக. இதெல்லாம் மனசில் வச்சு என் கதையெல்லாம் படிங்கன்னு சொல்லலை, படித்தா நல்லதுன்னு சொல்ல வர்றேன்.
இதை இந்த அரிய வாய்ப்பை எனக்கு வந்து நான் அவர் என்னையோட 15 வயசு இளமையாக இருப்பார் பேராசிரியர் கருத்தபாண்டி. அவர் தம்பின்னு சொல்ல வாய் வருதில்லை. அன்றைக்கி ஃபோன்லேயே சொன்னார், அடே தம்பின்னு சொல்லுகிறேன்ட்டார். எனக்கு வாய் வருதில்லை. என்னுடைய அருமை சகோதரர் கருத்தப்பனுடைய இந்த நூல் வெளியீட்டு விழாவில் இந்த ஒரு நூலை வெளியிட்டு சிறப்புரையாற்ற கிடைத்த இந்த வாய்ப்பு, பெருமக்களையெல்லாம் பார்ப்பதற்கு சந்திப்பதற்கு கிடைத்த இந்த வாய்ப்பை பெரிய பேராக நினைத்து உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.